Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே ரொம்ப நம்புறேன். ஏன்னா இது ஒரு சேவிங்ஸ் பத்தின வீடியோ தான். ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த ஒரு டூ மந்த்ஸா வந்து பாத்தீங்கன்னா சேவிங்ஸ் பத்தி சில சில டிப்ஸ் எல்லாம் நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் நீங்களுமே சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. சில பேர் யாராவது சேவிங்ஸ் வந்து பண்ணாம இருப்பீங்க, உங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ஸ்டார்ட் ஆக வந்து போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பவுமே சேவிங்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நான் எப்பவுமே வந்து நம்புவேன். அதனால ஆஹ் இவ்வளோ நாள் நீங்க சேவிங்ஸ் பண்ணல அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து எப்படியெல்லாம் சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை தான் உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். உங்களுக்கு இது சரி அப்படின்னு பட்டுச்சுன்னா கண்டிப்பா வந்து எடுத்துக்கோங்க. யாராவது ஒருத்தராவது நம்மளோட வீடியோ பார்த்துட்டு சேவ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எனக்கு அது ரொம்ப ஹாப்பியா வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு அக்கா நிஜமாவே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுக்கா, நாங்களுமே இன்னில இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு யாராவது யோசிச்சிங்க அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் விஷயமா நான் சொல்றது என்ன அப்படின்னா, முதல்ல சேவிங்ஸ் பண்றதுக்கு வந்து நிறைய சம்பாதிக்கிறவங்க தான் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்க மாத்திக்க வேண்டியது உங்களோட தாட் மட்டும்தான். ஏன்னா நமக்கே வருமானம் ரொம்ப கம்மியா தான் வருது, நம்மளால எப்படி சேவிங்ஸ் வந்து பண்ண முடியும் அப்படின்ற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து மாத்திக்கோங்க. அதிகமா சம்பாதிக்கிறவங்க தான் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அதுல இருந்து கொஞ்சமா எடுத்து வச்சு நம்ம சேவிங்ஸ் வந்து கண்டிப்பா வந்து பண்ணலாம். அதனால நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாத்திக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நான் சொன்ன மாதிரி நிறைய சம்பாரிச்சாதான் சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்ற தாட்டை ஃபர்ஸ்ட் வந்து மாத்திக்கோங்க. அதே மாதிரி செகண்ட் பாயிண்டா சொல்றது என்ன அப்படின்னா, முதல்ல சேவிங்ஸ் நம்ம பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட் வந்து கொண்டு வாங்க. ஆஹ் ஏன் அப்படின்னா நமக்கு முதல்ல அந்த மைண்ட் செட் இருந்தா மட்டும்தான் நம்ம நமக்கு எந்த ஒரு விஷயம் பண்ணணும்னாலுமே நம்ம முதல்ல மைண்ட் செட் வந்து பண்ணிக்கணும். இதை நம்ம வந்து கரெக்டா ஃபாலோ பண்ண போறோம் அப்படின்ற மைண்ட் செட் இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சேவிங்ஸ்க்கான பணம் வந்து கண்டிப்பா வந்து வரும். நம்ம எந்த ஒரு விஷயத்த முழுசா நம்புறோமோ கண்டிப்பா அதுதான் நம்மளோட லைஃப்ல வந்து நடக்கும். அதனால முதல்ல நான் வந்து சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து என்னோட சேவிங்ஸ் இப்படிதான் இருக்க போகுது. என்ன நடந்தாலும், எவ்வளவு பணம் வீட்டுல இருந்தாலும், கம்மியா இருந்தாலும் ஜாஸ்தியா இருந்தாலும் என்னோட சேவிங்ஸ் வந்து கண்டிப்பா இருக்கும். நான் என்னோட சேவிங்ஸ்க்காக இது இதெல்லாம் வந்து பண்ண போறேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நீங்க முதல்ல மைண்ட் செட் வந்து பண்ணிக்கோங்க. அதனால ஃபர்ஸ்ட் விஷயம் ஆஹ் சேவிங்ஸ் வந்து ஆஹ் பண்ணணும் அப்படின்றத முதல்ல உங்களோட மைண்ட்ல வந்து கொண்டு வந்துருங்க. அடுத்த விஷயமா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் என்னோட லைஃப்ல பண்ற விஷயத்த உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். மேபி அது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் என்ன விஷயம் பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ ஒன்னாம் தேதி அவருக்கு சம்பளம் வருது அப்படின்னா நான் வந்து ஒரு லிஸ்ட் ஒன்று வந்து போட்டுருவேன். ஆஹ் லிஸ்ட்னா எப்படின்னா ஒரு ஒரு நோட் இருக்கும். அந்த நோட்ல நார்மலா எடுத்து என்ன இருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சேவிங்ஸ் தான் வந்து இருக்கும். அவரோட சம்பளத்துல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து கண்டிப்பா சேவிங்ஸ்க்கு வந்து எடுத்து வச்சுப்பேன்.
ஆஹ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அக்கா நாங்க சம்பாதிக்கிறதே மொத்தம் பத்தாயிரம் ரூபாய் தான் அப்படின்னா ஆஹ் நீங்க யோசிக்கிறது என்னவா இருக்கணும்னா உங்களோட சம்பளம் வந்து ஒன்பதாயிரம் ரூபாய் தான். அந்த ஒன்பதாயிரம் ரூபாய்க்குள்ள என்ன பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணுங்க. பத்தாயிரம் ரூபான்றதை வந்து நீங்க அழிச்சிருங்க. நான் எப்பவுமே அப்படிதான் வந்து பண்ணுவேன். அதனால ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா சேவிங்ஸுக்குன்னு சொல்லி எடுத்து வந்து வச்சிருவேன். அதனால என்னோட லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா சேவிங்ஸ் தான் வந்து இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஹோம் லோனு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மத்த மத்த இஎம்ஐ இஎம்ஐ என்னென்னலாம் பே பண்றோமோ அது எல்லாமே வந்து இருக்கும். மளிகை சாமான்ல இருந்து கேஸ்க்கு எவ்வளவு பே பண்றோம், அதுக்கப்புறம் கரண்ட் பில்லு, இது எல்லாமே இப்ப நமக்கு தெரியும்ல வீட்டுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னோட இஎம்ஐ எல்லாம் ஃபர்ஸ்ட் போட்டுப்பேன். ஃபர்ஸ்ட் சேவிங்ஸ், அதுக்கப்புறம் என்னோட இஎம்ஐ எல்லாமே லைனா வந்து இருக்கும். பிரிண்டர் வாங்கியிருந்தோம், அதோட இஎம்ஐ இருக்கு, நிறைய இஎம்ஐ வந்து இருக்கு ஆக்சுவலா எங்களுக்கு. அது எல்லாத்தையுமே போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மல்லிகை சாமான் அப்படின்னு போட்டுருவேன். அதுக்கு அடுத்தது கரண்ட் பில்லு, கேஸு, அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவோ அந்த மாதிரி அந்த மாதிரி லைனா வந்து ஃபர்ஸ்ட் எழுதி வச்சுப்பேன். இது வந்து பர்மனண்டா என்னோட நோட்ல வந்து எல்லா மாசமும் இது அப்படியே வந்து பேஸ்ட் காப்பி பண்ற மாதிரி எல்லா மாசமுமே வந்து எழுதி வச்சுப்பேன். அதே மாதிரி நீங்க முன்னாடியே எழுதி எல்லாம் வச்சுக்க வேண்டாம், அப்பப்போ மாசம் மாசம் நான் வந்து உட்காந்து லைனா வந்து பார்த்து வந்து எழுதி வச்சுப்பேன். இப்போ தேவேஷ்க்கு ஆட்டோ இருக்குன்னா auto fees, tuition fees, silambam fees, Hindi fees, இந்த மாதிரி லைனா வந்து எல்லாமே வந்து போட்டிருப்பேன். இப்போ இதுல என்ன பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ எல்லா மாசமும் நமக்கு வந்து கரண்ட் பில் வந்து வராதுல்ல, அப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னா கரண்ட் பில் வராத மாசத்தோட காசு வந்து இருக்கும். இப்போ கரண்ட் பில் மினிமமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நான் பே பண்றேன் அப்படின்னா என்னோட லிஸ்ட்ல அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த மாசம் பே பண்றேன் அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் வந்து பாத்தீங்கன்னா அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து கரண்ட் பில் வந்து இருக்காது. ஏன்னா டூ மந்த்ஸ் ஒன்ஸ் தான் நம்ம கரண்ட் பில் வந்து பே பண்றோம். அப்ப அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நான் அதை எக்ஸ்ட்ரா செலவுக்கெல்லாம் எடுத்து யூஸ் பண்ண மாட்டேன். அது வந்து என்னோட சேவிங்ஸ்ல வந்து போயிடும். அப்போ ஆஹ் அக்கா அப்ப எங்களுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு செலவு வந்துச்சு அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதெல்லாம் மேனேஜ் பண்ற அளவுக்கு ஆஹ் ஏதோ ஒரு விதத்துல வந்து காசு வந்து நம்மளுக்கு கண்டிப்பா வந்து வரும். அது முதல்ல நீங்க நம்புங்க. எப்படி வரும் அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஆனா அந்த மாசம் நீங்க கரண்ட் பில் பே பண்ணோம் அப்படின்னா அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட கண்டிப்பா கரண்ட் பில் பே பண்ணுவீங்கல்ல, அந்த பே பண்ணாத மாசத்துல வந்து நான் கரண்ட் பில் கட்டியாச்சு அப்படின்னு நினைச்சு அந்த காசை வந்து பாத்தீங்கன்னா எடுத்து உங்களோட சேவிங்ஸ்ல வந்து போட்டு வைங்க. நான் இப்படிதான் வந்து சேவிங்ஸ் வந்து பண்ணுவேன். இப்போ ஒரு மாசம் சிலிண்டர் வாங்குறேன் அப்படின்னா சிலிண்டர் வந்து எயிட் ஹண்ட்ரட் சம்திங் வந்து வருது. அப்ப அடுத்த மாசம் எனக்கு வந்து ரெண்டு மாசம் கிட்ட சிலிண்டர் வந்து வரும். அப்ப நெக்ஸ்ட் மந்த் வந்து பாத்தீங்கன்னா அந்த எயிட் ஹண்ட்ரட் வந்து சேவிங்ஸ்ல வந்து போட்டு வைப்பேன். பட் இப்போ வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து கரண்ட் பில்லுக்கும் எட்நூறு ரூபா வந்து சிலிண்டருக்கும் இருக்கு அப்படின்னா நான் அதுல வெறும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா மட்டும் எடுத்து சேவிங்ஸ்ல போட்டுட்டு பேலன்ஸ் இருக்க அந்த எயிட் ஹண்ட்ரட் இருக்குல்ல அதை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அதை வந்து வேற ஏதாவது செலவுக்கு கூட யூஸ் பண்ணிப்பேன். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் சேவிங்ஸ்ன்னு அப்படின்னு ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா இருக்கணும். அது வந்து ஆயிரம் ரூபாயா தான் இருக்கணும் அப்படின்ற அவசியம் எல்லாம் வந்து கிடையாது. அது ஐநூறு ரூபாயாவும் இருக்கலாம், நூறு நூறு ரூபாயாவும் இருக்கலாம், ஐம்பது ரூபாயாவுமே கண்டிப்பா வந்து இருக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி சேவிங்ஸ் வந்து பண்ணுவேன். அடுத்த விஷயமா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இப்போ சில பேருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அக்கா என்னோட ஹஸ்பண்ட் வந்து டெய்லி நூறு ரூபாய்னா நூறு ரூபாய் தான் கொடுத்துட்டு போவாரு, அதுக்கு மேல எக்ஸ்ட்ராலாம் ஒரு ரூபாய் கூட கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்ற சில பேருமே வந்து இருக்கீங்க. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்ப நூறு ரூபாய் கடைக்கு எடுத்துட்டு போறோம் அப்படின்னா நூறு ரூபாய்க்கு மேல கூட திங்ஸ் பார்த்து இது வாங்கணும் அது வாங்கணும்னு சொல்லி வாங்குவோம்ல. அந்த மாதிரி பண்ணாம உங்களுக்கு நூறு ரூபாய் கொடுக்குறாங்களா, உங்களுக்கு என்ன தேவைன்றது உங்களுக்கு தெரியும். ஆஹ் இப்ப நூறு ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா எண்பது ரூபா தான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு கொடுக்குறாங்கன்ற மைண்ட் செட்டை வந்து கொண்டு வந்துருங்க. அப்ப அந்த இருபது ரூபா நீங்க போகும்போதே வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபது ரூபாய் நான் திரும்ப கொண்டு தான் வரணும் அப்படின்றத மைண்ட் செட்டோட வந்தீங்க அப்படின்னா அந்த எண்பது ரூபாக்குள்ள உங்களுக்கு அன்னைக்கு என்ன அத்தியாவசியமான தேவையோ அது மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து வந்துருங்க. அந்த இருபது ரூபாய் அப்படியே எடுத்து ஏதோ ஒரு பாக்ஸ்ல வந்து போட்டு வந்து வச்சிருங்க. ஆஹ் அக்கா இருபது ரூபாய வச்சு என்ன பண்ண முடியும் அப்படியெல்லாம் வந்து யோசிக்காதீங்க. நீங்க டெய்லி இருபது ரூபாயோ பத்து ரூபாயோ அந்த மாதிரி ஏதோ ஒரு பாக்ஸ்ல போட்டுட்டே வரீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கும்போது கண்டிப்பா வந்து அது ஒரு பெரிய அமௌண்ட்டா இல்லைனாலும் உங்களோட தேவைக்கு அவசரத்துக்கு தேவையான ஒரு அமௌண்ட்டா வந்து கண்டிப்பா வந்து இருக்கும். அதனால அந்த மாதிரி வந்து பண்ணுங்க. அதே மாதிரி நான் முன்னாடி போட்டிருந்த சேவிங்ஸ் வீடியோவை பார்த்துட்டு அதுல வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், ஹஸ்பண்ட் வந்து காசே கொடுக்க மாட்டாரு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆஹ் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்பாங்கல்ல, அப்ப நான் சொல்லியிருந்தேன் அது எப்படி கொடுக்காம இருப்பாரு, எனக்கு கண்டிப்பா காசு தேவை, கொடுத்தான் ஆகணும், நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு ஒரு நூறு ரூபாயாவது வாங்கி வைங்க, எனக்கு தேவைப்படுது, எனக்கு இந்த திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சு அதுல வந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சேவிங்ஸ் வந்து பண்ணுங்க அப்படின்னுமே வந்து சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அக்கா இப்பெல்லாம் நான் எங்க வீட்டுக்கார்ட்ட காசு கேட்க ஆரம்பிச்சிட்டேன், நானுமே சேவிங்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதை கேட்கிறப்போ நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியா வந்து இருந்துச்சு. அதனாலதான் இதை கூட நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதே அதே மாதிரி ஆஹ் சம்பளம்னு இல்ல, இப்போ வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு ஏதாவது ஒரு போனஸ் கிடைக்கும், இல்ல சில பேர் வந்து டெய்லி வந்து சம்பளம் வாங்குறவங்களா கூட இருப்பாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து மந்த்லி சேலரி இல்லாம டெய்லி சேலரியா கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இப்போ ஒரு உங்க வீட்டுக்கார் டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு முந்நூறு ரூபாய் எடுத்துட்டு வராரு அப்படின்னா அதுல ஒரு ஐம்பது ரூபா வந்து எடுத்து வந்து தனியா சேவிங்ஸ்க்குன்னு போட்டு வைங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா தான் இன்னைக்கு சம்பளம் அப்படின்னு நினைச்சு வந்து கண்டிப்பா வந்து போட்டு வைங்க. அதே மாதிரி ஆஹ் நிறைய பேர் வந்து வேலைக்கு போவீங்க, நிறைய பணம் வந்து சம்பாதிப்பீங்க. ஆனா வந்து சேவிங்ஸ்னு ஒரு விஷயம் பண்ணணுமா அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அது ஒரு பெரிய விஷயமாவே வந்து தெரியறது இல்ல. ஆமா இந்த இந்த காசெல்லாம் சேர்த்து வச்சு என்ன பண்ண போறோம், லைஃப் வந்து சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கிறதுக்கு, இப்படிதான் சில பேரோட தாட் வந்து இருக்கு. உண்மைதான், நம்ம சம்பாதிக்கிறது வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான். ஆனா நமக்குமே ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த பணம் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ மளிகை சாமானே வாங்க போறீங்க அப்படின்னா மாசம் வந்து ஒரு பட்ஜெட் வந்து போட்டு போங்க. இந்தந்த திங்ஸ் தான் தேவை அப்படின்னு ஒரு லிஸ்ட் வந்து போட்டு போங்க. போட்டு போயிட்டு அந்த திங்ஸை மட்டும் வாங்கிட்டு வாங்க. போயிட்டு நிறைய பேர் நானுமே பார்த்திருக்கேன், இந்த பிளாஸ்டிக் டப்பா வந்து எதுக்குதான் வாங்கி அவ்வளோ வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வைப்பீங்க அப்படின்னே தெரியாது. அதை ப்ராப்பரா யூஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுவுமே வந்து பண்ண மாட்டாங்க. பட் பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப அட்ராக்டிவா தான் வந்து தெரியும். ஆனா நீங்க ஒரு மாசம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட மல்லிகை சாமான் லிஸ்ட்ல வந்து லிஸ்டா போட்டு இதெல்லாம் வாங்க போறேன், ஆஹ் இதெல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு போயிட்டு என்ன பொருள் எழுதி எடுத்துட்டு போறீங்களோ அதை மட்டும் பார்த்து வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களால அதுலயுமே சேவிங்ஸ் வந்து கண்டிப்பா வந்து பண்ண முடியும். ஆஹ் நான் வந்து பாத்தீங்கன்னா லிஸ்ட் போட்டு தான் எடுத்துட்டு போவேன் எப்பவுமே. இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு கிலோ உளுந்து வந்து வாங்குறேன் அப்படின்னா ஆஹ் இந்த மாசம் வந்து ஒரு லிஸ்ட் வந்து போட்டு எடுத்துட்டு போவேன். இந்த ரெண்டு கிலோ உளுந்து வந்து போன மாசம் நான் வந்து வாங்கியிருக்கேன். பட் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு அரை கிலோ உளுந்து வந்து இருக்கு அப்படின்னா நான் அடுத்த மாசம் லிஸ்ட் போடும்போது ஒன்றரை கிலோ தான் வந்து போடுவேன். ஒன்றரை கிலோ போடும்போது எனக்கு வந்து அந்த அரை கிலோக்கான காசு வந்து கொஞ்சம் கம்மியாகும். அந்த மாதிரி வந்து பண்ணுவேன். அதே மாதிரி வீட்டுல என்னென்ன பொருள்லாம் இருக்கு என்னென்னலாம் இல்லை. இப்ப கடுகு பாக்கெட் வந்து நம்ம போனோம்னா ஒண்ணு எடுக்க மாட்டோம், ஒரு ரெண்டு பாக்கெட் மூணு பாக்கெட் வந்து எடுக்கிறோம் அப்படின்னே வச்சுக்கோங்களேன். அப்ப அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் ஆவது வரும். அப்ப அடுத்த தடவை போகும்போது அந்த கடுகு பாக்கெட்டை கட் பண்ணுங்க. அப்ப இந்த மாசம் உங்களோட மல்லிகை பட்ஜெட் வந்து மூவாயிரம் ரூபாயா இருக்கு அப்படின்னா இதெல்லாம் நீங்க பார்த்து பார்த்து ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பா அடுத்த மாசம் போகும்போது மூவாயிரம் ரூபாயா இருக்கிறது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து இருக்கு. ஆனா நீங்க மாசம் வந்து மல்லிகை சாமானுக்குன்னு ஒரு மூவாயிரம் ரூபாய் பட்ஜெட் போடுறீங்களா, அதுல இருந்து ஒரு ஐநூறு ரூபாய் உங்களால வந்து சேவ் வந்து கண்டிப்பா பண்ண முடியும். அதே மாதிரி எனக்கு சேவிங்ஸ் பிளான் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நான் நிறைய சேனல்ஸ்ல வந்து பார்த்திருக்கேன். ஆஹ் ஒரு நோட்டு மாதிரி ஒண்ணு போட்டு அதுல வந்து டெய்லி ஐம்பது ரூபா போடணும், நூறு ரூபா போடணும் அப்படியெல்லாம் வந்து போட்டு வைப்பாங்க. ஆஹ் பட் அதை பார்த்துமே நிறைய பேர் சேவிங்ஸ் வந்து பண்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாராலையும் வந்து டெய்லி வந்து ஐம்பது ரூபா டெய்லி நூறு ரூபாலாம் போட முடியுமான்னு கேட்டீங்கன்னா என்னால கண்டிப்பா வந்து முடியாது. ஆஹ் ஏன்னா அவங்கவுங்களோட குடும்ப சூழ்நிலையை பொறுத்து தான் வந்து காசு வந்து சேவிங்ஸ் வந்து பண்ண முடியும். அதனால எனக்கு வந்து பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு நோட்டு போட்டு நான் வந்து இவ்வளவு காசு எடுத்து வைக்கிறேன் அப்படியெல்லாம் என்னாலையுமே சேவிங்ஸ் வந்து பண்ண முடியாது. அதனால உங்களுக்கு சொல்றது என்ன மாதிரி யாராவது இருக்கீங்க அப்படின்னா உங்களை வந்து ஒரு நோட்டு போட்டு இன்னைக்கு வந்து அஞ்சு ரூபா எடுத்து வைங்க, நாளைக்கு வந்து பத்து ரூபா, நாளான்னைக்கு பதினஞ்சு ரூபா அப்படியெல்லாம் நீங்க எடுத்து வைக்க வந்து வேண்டாம். ஆனா டெய்லி உங்களோட லைஃப்ல சேவிங்ஸ்ன்னு ஒண்ணு வந்து தேவை. அது ஐநூறு ரூபாயாவும் இருக்கலாம், ஆயிரம் ரூபாயாவும் இருக்கலாம், ஐம்பது ரூபாயாவும் இருக்கலாம், இல்லைன்னா வெறும் அஞ்சு ரூபாயா கூட இருக்கலாம். அதனால ஒரு கடைக்கு போயிட்டு வரீங்க, ஒரு சேஞ்ச் இருக்கு அப்படின்னா அதை சும்மா வந்து ஒரு டிவி ஸ்டாண்டு மேலேயோ இல்லைன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் மேலேயோ வந்து வைக்காதீங்க. ஏன்னா அதை நீங்க எடுத்து திரும்ப வந்து செலவு தான் வந்து பண்ணுவீங்க. அந்த ஒரு அஞ்சு ரூபா இருக்கா, ஒரு ரெண்டு ரூபா காயின் இருக்கா, வந்து சேஞ்ச் வாங்கிட்டு வரீங்க கடையில இருந்து அப்படின்னா அதுக்கு ஒரு டப்பா போட்டு கண்டிப்பா அது வந்து காசை வந்து போட்டு வைங்க. அதே மாதிரி ஆஹ் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா புதுசா ஒரு உண்டியல் வாங்கி நியூ இயருக்கு பண்றவங்க எப்பவுமே எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் வந்து பண்ணுவாங்க. நம்ம நியூ இயர்ல இருந்து ஒரு விஷயம் பண்ண போறோம், அதனால வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா நம்ம வந்து போய் ஒரு உண்டியல் வாங்கி நம்ம வந்து காசு சேர்த்து வைப்போம் அப்படின்லாம் வந்து யோசிப்போம். ஏன்னா நமக்குமே புதுசா ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின் போது அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து இருக்கும்ல. நான் சொல்றது உங்களுக்கு நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து தான் இதை பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. இப்ப இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறீங்களா, சாயங்காலம் எங்கேயாவது கடைக்கு போறீங்களா, உங்க வீட்டுல ஏதாவது ஒரு பாக்ஸ் இருக்கும். நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் உண்டியெல்லாம் வந்து வச்சிருக்க மாட்டேன். எனக்கு ஏதாவது ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வரும், ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வரும், ஒரு குட்டி குட்டி டப்பா இருக்கும். அது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி அது இதுல வந்து போட்டு வைப்பேன். அதே மாதிரி நான் வந்து அஞ்சு ரூபா காயின்லாம் ஒரு இதுல, பத்து ரூபா காயின்லாம் ஒரு இதுல, நூறு ரூபாய் புது நோட்டெல்லாம் இதுல, அந்த மாதிரிலாம் நான் சேவிங்ஸ் வந்து பண்ணது வந்து கிடையாது. ஏன்னா என்கிட்ட அந்த அளவுக்கு காசுமே வந்து வராது. எங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட் வந்து இருக்கு. எல்லா கமிட்மெண்ட்டையும் தாண்டி தான் நான் வந்து என்னோட லைஃப்ல சேவிங்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அதனால அப்படியெல்லாம் வந்து சேவ்லாம் நான் வந்து பண்ண மாட்டேன். ஐம்பது ரூபா கிடைச்சாலும் அதே பாக்ஸ்ல இருக்கும், ஐநூறு ரூபா கிடைச்சாலும் அதே பாக்ஸ்ல இருக்கும். ஆஹ் அந்த மாதிரி வந்து போட்டு வந்து வைப்பேன். ஆஹ் அந்த மாதிரி மேபி உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இப்படி வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நான் நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது, ஆனா அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம், டெய்லி வந்து நூறு ரூபாய் வந்து சேவி ஆஹ் நூறு ரூபா வந்து புது நோட்டா வந்து எடுத்து வைக்கிறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா வந்து அந்த மாதிரி வந்து எடுத்து வைங்க. ஆஹ் நான் சொல்றது என்ன மாதிரி இருக்கவங்களுக்காக தான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். அவ்வளோலாம் முடியாது அப்படின்றவங்க ஆஹ் உடனே பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல ஏதோ ஒரு டப்பா இருக்கும்ல, ஆஹ் நமக்கு அது பார்க்கும்போதே தெரியும் இதுல போட்டு வைக்கலாம் அப்படின்னு தோணும்ல, அந்த மாதிரி ஒரு டப்பா கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கும். இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து அதையுமே வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ நான்வெஜ் வந்து நான்வெஜ் வாங்குறதுலயுமே வந்து உங்களோட காசு வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு வாரம் வந்து பாத்தீங்கன்னா மட்டன் எடுப்போம், ஒரு வாரம் வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் எடுப்போம், இன்னும் சில நாள் வந்து பாத்தீங்கன்னா மீன் கூட வந்து வாங்கிப்பேன். ஆஹ் அது எப்படி அப்படின்னா இப்ப நான் மட்டன் வாங்குறேன் அப்படின்னா மட்டன் வாங்கினா அரை கிலோ வாங்கினாலே ஐநூறு ரூபா வந்து கண்டிப்பா வந்துரும். பட் நான் அடுத்த மா வாரம் சிக்கன் வாங்குறேன் அப்படின்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா தான் வந்து ஆகும். அப்போ ஆஹ் நான் வாரம் ஐநூறு ரூபாய் வந்து நான்வெஜ்க்குன்னு எடுத்து வைக்கிறேன், மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மாசம் வந்து ஐநூறு ரூபாய்க்கு நான் மட்டன் வந்து வாங்கிடுறேன். செகண்ட் மந்த் வாங்கும்போது ஒரு கிலோ இருநூத்தி ஐம்பது ரூபான்னு வச்சுக்கோங்க சிக்கனு. மற்ற திங்ஸ் எல்லாம் வாங்குறீங்க, எல்லாமே வாங்கினது போக கூட ஆஹ் மீதி வந்து எவ்வளவு இருக்கும், ஒரு நூறு ரூபாய் இருக்கு அப்படின்னா அந்த நூறு ரூபாயை செலவு பண்ணாதீங்க. அந்த நூறு ரூபாயை உங்களோட சேவிங்ஸ் பாக்ஸ்ல வந்து போட்டு வைங்க. அடுத்த வாரம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ரெண்டு வாரம் வந்து மீன் வாங்கியாச்சு, ஒரு வாரம் வந்து மட்டன் வாங்கியாச்சு, அடுத்த வாரம் இங்க நூறு ரூபா மீன்காரன் வருவாரு, அவர்கிட்ட நூறு ரூபாய்க்கு வந்து மீன் மட்டும் வாங்கிப்பேன். அப்போ அதுக்கு ஏதாவது தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கினா அந்த வாரம் என்னால ஒரு முந்நூறு ரூபா வந்து சேவிங்ஸ் வந்து பண்ண முடியும். ஆஹ் நம்ம வந்து சம்பாதிக்கிறதே வந்து நல்லா சாப்பிடுறதுக்காக தான். அதனால நம்மளோட தேவைகளை வந்து குறைச்சிக்கிட்டு உங்களை சேவிங்ஸ் வந்து நான் பண்ண சொல்லல. என்னென்னலாம் தேவை அப்படின்றத நம்ம பிளான் பண்ணி பண்ணோம் அப்படின்னாலே நம்ம கிட்ட இருக்கிற மினிமம் பணத்துல இருந்தே நம்மளால வந்து சேவிங்ஸ் வந்து பண்ண வந்து முடியும். ஆஹ் அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் வந்து நிறைய பணம் வந்து சம்பாதிப்பீங்க. பட் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து சேவிங்ஸ் பண்ணோம் அப்படின்ற தாட்டே வந்து வராது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஆஹ் நான் வந்து ஒரு டூ இயர்ஸ் பேக் இருக்கும், என் கூட வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தவங்க வந்து ஒர்க் பண்ணாங்க. ஆஹ் எனக்கு வந்து ஷூட் வந்து எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல. நானும் அவங்களும் ஒன்னா தான் டிராவல் பண்ணி வந்து போவோம். பட் அவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல வசதியானவங்க, ரொம்ப வசதியானவங்க.
ஆஹ் அவங்க வந்து சும்மா ஜென்ரலா பேசும்போது நான் இந்த மாதிரி ஃபண்டு போட்டு ஏதோ ஒரு விஷயம் பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் தேவி சம்பளம் வாங்குறீங்களா, நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானா நான் என்ன பண்ணுவேன், எனக்கு அப்ப சம்பளம் வந்து நாலாயிரம் ரூபாய். நான் என்ன சொன்னேன்னா, இதுல வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும் நான் எடுத்து வச்சுப்பேன், இல்லைன்னா மூவாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுட்டு இந்த ஆயிரம் ரூபாய் கூட வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு ஷூட்டிங் வரல, அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்து போட்டு நான் அப்படியே போய் ஒரு கோல்டு காயின் வந்து வாங்கி வச்சிருவேன். அரை கிராமோ ஒரு கிராமோ ஆஹ் அந்த காசுக்கு எவ்வளவு வருதோ அதை வந்து நான் வாங்கி வச்சுப்பேன்னு சொல்லி என்ன ஒரு மாதிரி ஷாக்கா பார்த்தாங்க. ஏன் நீங்க அப்படி வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் வந்து சொன்னேன், இல்ல இல்ல எனக்கு வந்து இப்படிதான் என்னால கொஞ்சம் கொஞ்சமா சேவிங்ஸ் பண்ணா மட்டும்தான் என்னால ஒரு பொருள் தங்கமா வந்து வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னோட நான் இப்படி எல்லாம் சேவிங்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டே வந்து கார்ல போயிட்டே இருந்தேன். ஒரு ஒன் வீக் இருக்கும். ஒன் வீக் கழிச்சு அவங்களுக்கு என்னன்னா நடிச்சாதான் வந்து காசு அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. அவங்க ஆக்சுவலா ஒரு டாக்டர். அவங்க ஆஹ் அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, தேவி நீங்க சொல்றதெல்லாம் கேக்குறப்போ எனக்கு இவ்வளோலாம் சேவ் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து தோணுச்சு. ஒன் வீக் கழிச்சு எனக்கு இதை வந்து ஷேர் பண்றாங்க. நான் இப்போ ஷூட்டிங் வந்து வரேன், அவங்களுக்குமே ஃபோர் தௌசண்ட் சம்திங் தான் வந்து சேலரி. அவங்க அந்த சம்பளத்தை தாண்டி கூட கூட வர அசிஸ்டண்ட்டுக்கும் அவங்க குழந்தைய தூக்கிட்டு அவங்க நடிக்கிறதுக்கு வராங்க. அவங்களுக்கு அவ்வளவு பேஷன் இருக்கு நடிக்கிறதுல. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த நாலாயிரம் ரூபாய் தாண்டி அவங்க நிறைய செலவு வந்து பண்றாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நாளைக்கு ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் கிட்ட அவங்க ஈஸியா செலவு பண்ணுவாங்க. நான் கண் கூட வந்து பாத்திருக்கேன். நான் சொன்னேன், இன்னையில இருந்து நீங்க கணக்கு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க, பிளஸ் வந்து ஆஹ் போயிட்டு வர்றதுக்கு உங்க கார் பெட்ரோலுக்கு வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்கல்ல, தௌசண்ட் ருபீஸை வந்து இந்த ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கு பெரிய விஷயம் வந்து கிடையாது. இந்த ஐயாயிரம் ரூபாயை நீங்க அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் வந்து சேவ் பண்ணி வைங்க. ஏன்னா நீங்க இந்த காசு வச்சு நீங்க எதுவும் பண்ண போறது இல்ல, உங்ககிட்ட நிறைய காசு இருக்கு. பட் இந்த ஒரு வாரம் வந்து இந்த ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் நீங்க அப்படியே வந்து போட்டுட்டே வாங்க. பட் அதை நீங்க ஓபன் பண்ணி பார்க்கும்போது அதுல உங்க குழந்தை வச்சிருக்கீங்கல்ல, பொன் குழந்தை வச்சிருக்கீங்க, அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு சின்னதா ஒரு விஷயம் வந்து வாங்கி கொடுங்க. அப்ப வந்து நான் இந்த ஷூட்டிங் போனேன், இதுல இருந்து ஒரு காசு கிடைச்சது, இது ஞாபகார்த்தமா என் குழந்தைக்கு இது வாங்கினேன் அப்படின்னு உங்களுக்கு வந்து கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சும்மா நம்ம ஜென்ரலா தான் சொல்லுவோம்ல, பட் நம்ம சொல்ற விஷயம் எல்லாருக்கும் பிடிக்கணும்ன்ற அவசியம் வந்து கிடையாது. பட் அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது போல இருக்கு. என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒன் எயிட் எயிட் டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப வந்து என்கிட்ட காமிச்சாங்க, என் என் குழந்தைக்கு வந்து தேவி நான் தங்க கொலுசு வந்து வாங்கியிருக்கேன், எனக்கு பெருசா ஜுவல்ஸ் சேர்க்கறதெல்லாம் பெரிய இன்ட்ரெஸ்ட் எல்லாம் வந்து கிடையாது. பட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நான் இனிமே என் குழந்தைக்காக வந்து கோல்டு வந்து சேவிங்ஸ் வந்து பண்ண போறேன். ஆஹ் நான் நிறைய காசு வந்து என் குழந்தைக்கு ட்ரெஸ்ஸுக்காக செலவு பண்ணியிருக்கேன், வெளியில கூட்டிட்டு போவோம், ஃபாரின் ட்ரிப் போவோம், இப்படி எல்லாம் செலவு பண்ணியிருக்கோம். பட் வந்து பாத்தீங்கன்னா சேவிங்ஸ் கோல்டுல எல்லாம் போட்டு சேவ் பண்ணதே வந்து கிடையாது. எங்க வீட்டுல நிறைய காசு இருக்கு, ஆனா ஒரு நாளுமே நான் அப்படி சேவ் பண்ணது கிடையாது. பட் நான் என் வீட்டுல நிறைய காசு இருக்குல்ல, அதை எடுத்துட்டு போய் நான் வந்து என் குழந்தைக்கு ஒரு பொருள் வாங்கி கொடுத்திருந்தேன் அப்படின்னா கூட எனக்கு இவ்வளவு ஹாப்பினஸ் இருக்காது. நிஜமாவே நான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசுல இருந்து அதை நான் சேவ் பண்ணி என் குழந்தைக்கு இப்ப நான் வந்து தங்கத்துல கொலுசு வாங்கியிருக்கேன், ஒரு அருணா கொடி ஒண்ணு வந்து வாங்கியிருந்தாங்க. அஹ் இதெல்லாம் என்கிட்ட காமிக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஆக்சுவலா இருக்கும் ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்ரதன் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி அப்பதான் அவங்க கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி குழந்தைக்கு பிளான் பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க டாக்டர்ல சில இதெல்லாம் வந்து என்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. Almost three to four years வந்து இருக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த குழந்தைக்கு அந்த கொலுசு வந்து போட்டு, தங்க கொலுசு போட்டு என்கிட்ட வந்து காமிச்சிருந்தாங்க. ரொம்ப thanks தேவி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆஹ் எனக்கு அது ரொம்ப ஹாப்பியா இன்னுமே என்னோட லைஃப்ல மறக்க முடியாத ஒரு ஒரு மெமரிஸா வந்து இருக்கும். நான் திரும்பவுமே ஆஹ் உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, ஆஹ் இது எதுக்கு ஷேர் பண்றேன் அப்படின்னா மேபி இன்னில இருந்து உங்களுக்குமே வந்து சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட் கூட வந்து வரலாம்ல, அதனாலதான் வந்து சொல்றேன். அதே மாதிரி நம்ம செலவு பண்றது தப்பு கிடையாது. ஆனா எந்த விஷயத்துக்காக செலவு பண்றோம் அப்படின்றது நமக்கு முதல்ல தெரியணும். ஆஹ் நிறைய பேரோட வீட்டுல ஹஸ்பண்ட் வந்து சம்பாரிச்சு மொத்த பொறுப்பையுமே வந்து பாத்தீங்கன்னா நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அது எவ்வளவு பணமா வேணாலும் இருக்கலாம். ஆனா அந்த பணத்தை நம்ம எப்படி யூஸ் பண்றோம், நம்ம எப்படி சேவிங்ஸ் பண்றோம்ன்றது ஆஹ் நம்ம கையில தான் வந்து இருக்கு. அதே மாதிரி நம்ம குடும்பத்தை அடுத்த லெவல் எடுத்துட்டு போறது ஆஹ் கண்டிப்பா பொண்ணுங்களுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் இருக்கு அப்படின்னு நான் முழுசா வந்து நம்புறேன். ஆஹ் ஐம்பது ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற புருஷனா இருக்கட்டும், ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற புருஷனா இருக்கட்டும், அதை வச்சு எப்படி குடும்பம் பண்ணணும் அப்படின்றத நம்ம முதல்ல கத்துக்கணும். ஆஹ் ஏன் பொண்ணுங்க மட்டும்தான் இதெல்லாம் பார்க்கணுமா, ஆம்பளைங்க எல்லாம் பார்க்க கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது. முதல்ல நம்ம ஒழுங்கா இருக்கணும்ல, அதுக்கப்புறம் தான் நம்ம ஹஸ்பண்டை வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயம் வந்து சொல்ல முடியும். அதனால சேவிங்ஸ் வந்து கண்டிப்பா பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து உங்களோட நான் வந்து இன்னைக்கு ஷேர் வந்து பண்ணியிருக்கேன். ஆஹ் நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வேலைக்கு வேலைக்கு போறவங்க கண்டிப்பா ஆப்வியஸா நான் சொன்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ண முடியும். பட் வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா ஆஹ் உங்களால பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ண முடியும். உங்க ஹஸ்பண்ட் கொடுக்குற மணியை வச்சாவது இருக்கலாம். இல்ல அப்படின்னா அடுத்த வருஷத்துல இருந்து ஏன் நம்ம சும்மா இருக்கோம், ஏதாவது ஒரு விஷயம் நம்மளும் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு துணிஞ்சு வந்து பண்ணுங்க. பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு விஷயம் பண்றதை விட குறைஞ்ச முதலீட்டுல என்ன விஷயம் பண்ண முடியும் அப்படின்றத பத்தி யோசிங்க. கண்டிப்பா உங்களோட பணத்துல இருந்தே நீங்க சேவிங்ஸ் பண்ணி அதுல இருந்து உங்களோட குடும்பத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணும்போது அது இன்னும் உங்களுக்கு கூடுதல் ஹாப்பினஸா வந்து இருக்கும். நான் அடுத்த விஷயத்துல இருந்து என்னோட சேவிங்ஸ்ல என்ன மாத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, ஆஹ் நான் ஆக்சுவலா சேவிங்ஸ் வந்து பண்ணி வைப்பேன். ஆஹ் இப்ப இப்ப ரீ ரீசெண்டா கூட வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரதனுக்காக வந்து ஸ்கூல் ஃபீஸ் பே பண்ணோம். பட் எவ்வளவு வரும்லாம் எனக்கு தெரியாது. பட் என்னால முடிஞ்ச அமௌண்ட்னு ஒரு ஐம்பது நூறுன்னு சொல்லிட்டு ஒரு உண்டியல்ல வந்து போட்டு வச்சிருந்தேன். ஒரு ஆறு ஏழு மாசமா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா almost fifteen thousand sorry twenty five thousand வந்து ஆமா இருபதாயிரம் ரூபாயோ இருபத்தையாயிரம் ரூபாயோ வந்து உண்டியல் உடச்சு பார்க்கும்போது வந்து இருந்துச்சு. அந்த காசு வந்து எனக்கு அந்த டைம்ல அவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. ஸ்ரதனுக்கு அட்மிஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணும்போது டக்குன்னு ஒரு பத்தாயிரம் ரூபாய் என்னால ரெடி பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா என்னால முடியாது. ஏன்னா நான் ரொம்ப மிடில் கிளாஸ்ன்றதுனால என்னால டக்குன்னு ஒரு ஐம்பதாயிரமோ பத்தாயிரமோலாம் ரெடி பண்ண முடியாது. ஆனா ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு டென் தௌசண்ட் நீங்க பே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லும் போது நான் சேர்த்து வச்சிருந்த காசை கொண்டு போனதுனால அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் என்னால உடனே வந்து பே பண்ண வந்து முடிஞ்சிச்சு. நான் இந்த வருஷத்துல இருந்து நான் சில சேஞ்சஸ் எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா பசங்களுக்கு வந்து எல்லாமே வாங்கி கொடுக்குறோம், எல்லாமே பண்றோம். பட் நெக்ஸ்ட் இயர்ல இருந்து வெக்கேஷனுக்கு எங்கேயாவது பசங்களை கூட்டிட்டு போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருக்கு. பட் என்னால மொத்தமா ஒரு பணம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நான் என்னோட சேவிங்ஸ்ல இருந்து அடுத்த இந்த மே மந்த்ல இருந்தாவது அட்லீஸ்ட் என் குழந்தைங்களை எங்கேயாவது வெக்கேஷன் கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறேன். அதனால நான் வந்து வெக்கேஷனுக்காக ஏதாவது என்னால முடிஞ்ச அமௌண்ட் கொஞ்சம் கொஞ்சமா போடணும்னு நினைக்கிறேன். பட் வெக்கேஷன் போறதுக்கு ஃபுல் அமௌண்ட் வந்து என்னால அதுல சேவிங்ஸ்ல இருக்குமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு அது தெரியல. ஆஹ் அது எனக்கு வர பணத்தை பொறுத்து. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நான் சேர்த்து வைக்கிற பணம் வெக்கேஷன் போறதுக்கு என் பசங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இனிமே இதை ஃபாலோ பண்ணலாம்னு நினைக்கிறேன். நீங்க எப்போல இருந்து சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம அதையும் கமெண்ட்ல சொல்லிடுங்க. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.